முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அகக்கழிவுகளையும் எண்ண கழிவுகளையும் எவ்வாறு நீக்கிக் கொள்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களை, தினமும் காலை அல்லது மாலை அல்லது காலையும் மாலையும் என இரு வேளைகளிலுமே நமது வீட்டு பூஜை அறையில் தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து வைத்து அதன் மேலே அமர வேண்டும். நமக்கு முன்னால் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபத்தை ஏற்றி வர வேண்டும். ஆக அந்த மண் விளக்கில் ஒளிரக்கூடிய அந்த தீபத்தை நமது இரு கண்களால் கண்கள் இமைக்காமல் கண்களால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு அந்த ஒளிரக்கூடிய அந்த ஒளிச்சுடரை நமது இரு கண்களால் கண்கள் இமைக்காமல் பார்த்தபடியே அமரும் பொழுது நமது எண்ணங்கள் ஒருநிலைப்படும் என்றும் நமது எண்ணக்கழிவுகளும் அகக்கழிவுகளும் ஒளிரக்கூடிய அந்த தீபமானது தன்னுள்ளே ஈர்த்து கொள்ளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, இவ்வாறு தொடர்ந்து செய்து வரக்கூடிய அன்பர்களுக்கு அவர்களினுடைய மனக்கழிவுகளும் எண்ணக்கழிவுகளும் மிக எளிதாக நீக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, உறங்குவதற்கு முன்னாலும் உறக்கத்திலிருந்து எழுந்த பிறகும் நல்ல மன மகிழ்வை தரக்கூடிய இசைகளை கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, யாராக இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை மனதார பாராட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, உறங்குவதற்கு முன்னால் தினமும் இன்று எனக்கு அருளிய அத்தனைக்கும் நன்றி பிரபஞ்சமே என்று பிரபஞ்சத்தினிடம் மனதார நன்றிகளை கூற வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, மனிதர்களினுடைய கால் தடமே அதிகம் படியாத ஏதேனும் ஒரு ஆலயம் அல்லது ஏதேனும் ஒரு ஜீவ சமாதிக்கு சென்று அங்கே அமைதியாக அமர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு அமைதியாக அமரும் பொழுது நமது எண்ண கழிவுகளும் அகக்கழிவுகளும் தன்னால் நீக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, தினமும் கடற்கரையில் நின்று அதிகாலை சூரிய பகவானினுடைய அந்த உதய தரிசனத்தை கண்திறந்தவாறு தினமும் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இவ்வாறு கண்திறந்தவாறு அதிகாலை சூரிய பகவானினுடைய தரிசனத்தை பார்க்கும் பொழுது சூரிய பகவானினுடைய திரு அருளால் நமது அகக்கழிவுகளும் எண்ண கழிவுகளும் நீக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, தினம் தினம் எவ்வாறு நமது உடல் கழிவுகளை நீக்கிக் கொள்கின்றோமோ அதே போல நமது மனக்கழிவுகளையும் எண்ண கழிவுகளையும் நாம் தினம் தினம் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு, மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.